வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் பைபாஸ். ஒட்டன்சத்திரம் பைபாஸில் மதிய உணவு ஒயிட் ரைஸ், பருப்பு வடை, காரக்குழம்பு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. அந்த வேலையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாருன்னா வாங்க சாப்பிடலாம். அந்த பைபாஸில் தான் ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி டூரோட கடைசி நாள், ஆறாவது நாள். சாப்பிட்டுட்டு சமயபுரம் பார்த்துட்டு ஊருக்கு கிளம்புற நண்பர்களே. பழனியில் தரிசனம் முடிஞ்சது. இரண்டாவது சபரிமலை பயணம் பழனியில் முடிஞ்சது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
தெரியுதுண்ணா, தெரியுதுண்ணா, தெரியுது தெரியுது.
வாங்க வாங்க வாங்க
ஸ்ரீதருக்கு போடுப்பா, ஸ்ரீதருக்கு போடுப்பா, பாவம்.
சாம்பார் ஊத்துனா, சாம்பார் ஊத்துனா, சாம்பார் செக்கில் கலக்கி ஊத்துனா, செக்கில் கலக்கி ஊத்துனா. ஏன்னா ஜாம் ஆகுது பாருங்க. குறுக்கு நிக்கிறவங்க ரொம்ப நிக்கிறீங்க.
அன்னதானம், அன்னதானம், சிறப்பு அன்னதானம்.
சாம்பார்ல உப்பா போடு. லைன் லைன் லைன்.
அங்கே தான் இருக்காங்க, உங்க கூட இருப்பாங்க ஒன்றா.
உப்பு போடுவா, லைட்டா உப்பு போடு. வடை வாங்கினியாப்பா? வடை வாங்கினியா? வடை வாங்கினியா பாரு. லைட்டா போடு. லைட்டா போடு. போ போ போ. செக்கில் ஊத்துனா, செக்கில் ஊத்து, செக்கில் ஊத்து. இன்னும் எங்க சாமிக்கு வருதே, வா டக்கு டக்குன்னு வா. ரத்தம்லாம் போட்டு வெட்டிவிட. போதும். வாங்க வாங்க. போதும் ஊத வா. வாங்கிக்கலாம், சாப்பிட்டு வாங்கிக்கலாம் வா.
உப்பு இல்லையா?
அடுத்த வாப்பா வாப்பா. உப்பு போட்டாங்க வா.
போட்டு உப்பு யாரெல்லாம்?
ரைஸ்.
ஏய், எத்தனை நேரம் இருடா, வரேன்.
சாமிகளை காட்டுங்க.
மாமா, திரும்ப மாமா, மாமா திரும்ப மாமா, மாமா சாமி.
மணிசாமி அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். சாப்பிடு சாப்பிடு, சாப்பாடு பத்தாத வாங்கிக்கங்க. அவன் தான் டூர். இதோட அடுத்த வருஷம் தான் சமையல். ஃபைனல் டே. ஆறாவது நாளில் ஒட்டன்சத்திரம் சமையல். ஓஹோ ஓஹோ.